Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப Bigg Boss Tamil Season 9 நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த 9 வந்து விஜய் சேதுபதி மிக மோசமாக தொகுத்து வழங்குறாரு. நிகழ்ச்சி ஆரம்பிச்சு 20 நாள் ஆகியும் எந்த விதமான சுவாரஸ்யமும் இல்லை. டிஆர்பி வந்து மற்ற மொழிகளை விட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஹவுஸ்மேட்ஸ் வந்து விஜய் சேதுபதியை வந்து கண்டிப்பதில்லை. ஹவுஸ்மேட்ஸை அருவருப்பா ஆபாசமா பேசுறாங்க, அதை அவர் கண்டிக்கிறது இல்லை. அதனால இந்த சீசனில் இருந்து அவர் வெளியேறலாம் என்றும் நடிகர் கமல் மீண்டும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க 200% வதந்தி. அதாவது அந்த நிகழ்ச்சி வந்து சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிறது உண்மை. அந்த போட்டியாளர்கள் கேவலமா இருக்காங்கிறது உண்மை. விஜய் சேதுபதி மிக மோசமான ஒரு ஹோஸ்டா இருக்காருங்கிறது உண்மை. ஆனால் அவர் வெளியேற்றப்பட போறாரு, அதை வெளியேற்றி விட்டு கமல் மீண்டும் வராருங்கிறது முழுக்க முழுக்க பொய். ஸோ மற்ற எல்லாம் உண்மைதான், ரொம்ப லோவா இருக்கு டிஆர்பி, எல்லாமே உண்மைதான். பட் எந்த காலத்திலையும் Kamal Haasan திருப்பி இந்த நிகழ்ச்சி பண்ண மாட்டார். ஏன்னா அவர் வேண்டான்னு வெளில போனது. அவருக்கு நாங்க வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு வர்ற லாபத்துல உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தர்றோம், பர்சன்டேஜ் தர்றோம்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் வேண்டான்னு வெளில வந்தார். ஏன்னா ஒரு கட்டம் வரைய பண்ணியாச்சு, இனிமே இதுல புதுசா பண்றதுக்கு எதுவும் இல்லை, திருப்பி ரிப்பீட்டடா ஒரே மாதிரி வருது அப்படிங்கிறப்ப ஒரு கட்டத்துல வந்து அவர் வேண்டாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாரு. இன்னைக்கு அதை நோக்கி போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அவர் பிக் பாஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது நிச்சயம் பண்ண மாட்டாரு. அதுவும் இந்த மாதிரி பாதியில ஒருத்தரை தூக்கி விட்டுட்டுலாம் அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. விஜய் சேதுபதி தொடர்ந்து பண்ணட்டும், அப்பதான் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒரு சீசன் தானே பண்ணியிருக்காரு. அப்பதான் இதோட கடினம் என்னன்னு தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பிராண்டை உருவாக்கி நம்ம வச்சோம்னா அதை ஈஸியா காலி பண்ணிட்டு போறதுதான் விஜய் சேதுபதி மாதிரியான ஆட்களுடைய வேலையா இருக்கு. தொடர்ந்து அவரே பண்ணட்டும். இன்னும் இந்த லோவா போய் இதோட பிரச்சனை என்னங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டோம். அப்பதான் கமல் எவ்வளவு கஷ்டமான வேலையை பார்த்தாருங்கிறது மற்றவங்களுக்கும் புரியும். ஜெய் பி மணிகண்டன் அவரை வந்து ஒரு விருது வழங்கும் விழாக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அதுல என்னன்னா அவர் வந்து தீவிர உலகநாயகன் Kamal Haasan ரசிகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மெய்யழகன் அந்த சைக்கிள்ல வந்து கமல் ஓட்டுற மாதிரி பின்னாடி மணிகண்டன் உட்கார்ந்து வர்ற மாதிரி மெய்யழகன் டூனு போட்டு நீங்க வந்து கமல் சாரோட நடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, அதுக்கு முன்னாடி சைக்கிள் ஓட்டுறாரு பாருங்க, அவரோட நிலைமையை நினைச்சு பாருங்க, யார் யாரெல்லாம் உட்கார்ந்து வந்த வண்டி இப்ப இவனை எதுக்குடா ஏத்தி விட்டுருக்கீங்கன்னு அவர் நினைப்பாரு. அவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் பண்றதுக்கெல்லாம், ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். உலகநாயகன் அவர்களோடு ஒரு ஒரு திரையில வந்து ஒரு ஒரு காட்சியில நடிக்கணும்னா கூட அதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியெல்லாம் எனக்கு கிடையாது, இன்னும் நான் நிறைய வளர்த்துக்கணும். இது நான் ஏதோ என் தன்னடக்கத்தை வெளிக்காமிக்கிறதுக்காக சொல்லல, உண்மை அதுதான். ஏன்னா அவர் அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவரே மாதிரி மிமிக்ரி பண்ணி காமிச்சாரு. ஒரு விருது கொடுத்தா அவர் எப்படி பேசுவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அப்படியே அதே மாதிரி பேசினாரு.
அந்த அந்த கரெக்டா அந்த கண்டென்ட்டை கொண்டு வந்துட்டாரு. இந்த விருது கொடுத்தது பெரிய விஷயம் இல்ல, இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்தீங்க பாருங்க, அதை நான் எப்படி பாதுகாக்க போறேங்கிறதா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அப்படி சொல்லி அழகா முடிச்சாரு. அந்த நாயகன் படத்துல வர்ற அந்த டைலாக் மாதிரி அதுக்கு ரத்த அடிபடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நல்லா முடிச்சாரு. தீவிர ரசிகர் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உறுதி செய்யறாரு. சிங்கர் சைந்தவி ஒரு பதிவு போட்டிருக்காங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல. This happened as artist we often get starstruck when we meet multifaceted people whose aura just takes over you and this what happened அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamal Haasan ஐ சந்திச்சதை சைந்தவி வந்து ஒரு புகைப்படமா பதிவு பண்ணியிருக்காங்க. அதே நேரம் ஹிந்துவுடைய அதாவது I met celebrated Kamal Haasan today and gave him copy of the Tamils அப்படிங்கிற புத்தகம். ஸோ ஹிந்துவுடைய ஒரு ரைட்டர், வேலை பார்க்கக்கூடிய ஒரு ரைட்டர் வந்து அவங்க வந்து கமல் சாரை சந்திச்சு அவங்க எழுதின புத்தகம், அந்த புத்தகத்தை வந்து அவருக்கு பரிசா கொடுத்துருக்காங்க. ஸோ அவரும் அதை பார்த்துட்டு அவங்கள வாழ்த்தி இருக்காரு. அந்த புத்தகம் வந்து வெற்றி பெறுவதற்கு அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அப்படிதான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. இந்தியாவிலேயே ஒரு நடிகர் வந்து அதிகமான இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்திருக்காருன்னா அது உலகநாயகன் Kamal Haasan தான். முதல்ல வந்து 16 வயது நிலை ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரி ஹிட் அமைஞ்சது. அது வந்து ஒரு புயல் அடிச்ச காலகட்டம். ஒரு வாரம் கொஞ்சம் சிக்கலா இருந்தது. அந்த புயல் வந்தது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து பார்த்து அது வரைய வராத வசூல், அந்த வசூல் சாதனையை அந்த படம் பண்ணுச்சு அப்படின்னா அது மிகையாகாது. கோகிலா 1977 கன்னடத்துல ரிலீஸ் ஆன படம். கன்னடத்துல வந்து பாலுமகேந்திரா இயக்கியிருந்தாரு. கமல் மோகனுக்கு மொதல் படம். ரோஜா ரமணி எல்லாம் நடிச்சிருந்தாங்க, சோபா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் அதுக்கு முன்னாடி வந்த எல்லா கன்னட பட வசூலையும் முறியடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்று மாபெரும் சாதனை பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அமைஞ்சது. மரோ சரித்ரா Kamal Haasan நடித்த தெலுங்கு படம் 1978. ஒரு தமிழ் இளைஞன் ஒரு தெலுங்கு பொண்ணை லவ் பண்ற மாதிரியான கதை. அவருக்கு தெலுங்கு தெரியாது. ஸோ அந்த வைசாக்ல நடக்கக்கூடிய ஒரு கதை, அது வந்து மாபெரும் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. கமலை வந்து எல்லா உலகம் ஃபுல்லா கொண்டு போனதுக்கு மிக முதல் காரணம் வந்து மரோ சரித்ரா. அதுக்கப்புறம் வந்து மதனோத்சவம், அது வந்து மலையாளத்துல மாபெரும் வெற்றி படம். அது வந்து ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரி ஹிட் அமைஞ்சது. சிகப்பு ரோஜாக்கள் 1978, அந்த படம் ஆல்மோஸ்ட் 172 நாள் ஒரு தேட்டர் 200 நாட்கள்லாம் ஓடி பெரிய வசூல் சாதனை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஏக் தூஜே கேலியே, அந்த மரோ சரித்ரா தான் ஹிந்தியில ஏக் தூஜே கேலியவா எடுத்தாங்க 1981ல. 1981லயே 10 கோடி ரூபா கலெக்ட் பண்ண படம். அது வந்து இந்தியாலேயே யாரும் பண்ணாத வசூல் 1981ல. அப்படி ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. சகலகலா வல்லவன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி உலகம் சுற்றும் வாலிபன், திரிசூலம், அந்த வசூலை உடைச்சு சகலகலா வல்லவன் அவ்வளவு ஒரு மாபெரும் வசூல் சாதனை பண்ணுச்சு. அந்த சகலகலா வல்லவனை முறியடித்த படம் அப்படின்னா அது தூங்காதே தம்பி தூங்காதே 83 எல்லா அதுக்கு முன்னாடி வந்த எல்லா படங்களையும் அடிச்சு துவம்சம் பண்ணி தூங்காதே தம்பி தூங்காதே அந்த ரெக்கார்டை பண்ணுச்சு. தூங்காதே தம்பி தூங்காதே பண்ண சாதனை வந்து அபூர்வ சகோதரர்கள் தான் 89ல உடைச்சது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் 92 தீபாவளிக்கு வந்த தேவர் மகன் அது பண்ண சாதனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் 96 மே 9ஆம் தேதி வெளியான இந்தியன் திரைப்படம் முதல் முதல்ல 50 கோடி படம். அப்ப எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்னு பாருங்க. அப்புறம் தசாவதாரம் 2008ல வந்தது, முதல் 200 கோடி படமே அதுதான். அது ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரி ஹிட்டு. நமக்கு விக்ரம் தெரியும், அது எவ்வளவு பெரிய வசூல் சாதனை பண்ணுச்சு, இண்டஸ்ட்ரி ஹிட்டாச்சு. பாகுபலி 2 பண்ண சாதனையை முறியடித்த ஒரே தமிழ் படமாக அது அமைஞ்சது. அதுக்கப்புறம் தான் மற்ற படங்கள் பீட் பண்ணதா கணக்கை எழுதிக்கிட்டாங்க. உண்மையிலேயே அவ்வளவு வசூலாச்சா நமக்கு தெரியல. அப்புறம் தெலுங்குல வந்து 2 படம், ஒன்னு சலங்கை ஒளி, இன்னொன்னு சாதிமுத்தியம், ரெண்டுமே மாபெரும் இண்டஸ்ட்ரி ஹிட் அமைஞ்சது. ஸோ அதிகமான இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர் உலகநாயகன் Kamal Haasan தான். 15 இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்திருக்காரு. நான் ரஜினியோட படங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. ஏஆர் முருகதாசுடைய மிக மோசமான தோல்வி வந்து தர்பார், சிவாவுடைய மிக மோசமான தோல்வி அண்ணாத்த, அதே மாதிரி வேட்டையன் எவ்வளவு மோசமான ஒரு படமா வந்தது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். டி டி தாச ஞானவேலுக்கு. அப்புறம் ஐஸ்வர்யா, அவரோட பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் லால் சலாம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதோடைய நிலைமை என்னன்னு தெரியும். அந்த சிடி காணா போனதெல்லாம் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். லோகேஷ் கனகராஜ் எவ்வளவு நல்ல பேரோட இருந்தாரு, விக்ரம் வரைய நல்ல பேரோட இருந்தாரு. லியோல கூட ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னாங்க. ஆனா கூலியில மொட்டு மொத்தமா அவர் பேரே கெட்டு போச்சு. சோ இப்படி இந்த மாதிரிதான் அவருக்கு எல்லாமே அமைதியே தவிர எந்த படமே பெரிய வெற்றி பெற்று நல்ல ஒரு பேர் வந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு நம்ம ரஜினியை வச்சு எடுத்து கையை சுட்டுக்கணும்?